Hey hello, welcome and வணக்கம். இன்னைக்கு நாம வீட்டில் இருக்கக்கூடிய மூன்றே பொருட்களை வச்சு எளிமையான முறையில் ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு லட்டு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இப்போ வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு மூணே பொருள் தான். வீட்டில் நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற அரிசி இருந்தாலே போதும். அப்படி இல்லைன்னா சிகப்பரிசியோட எடுத்துக்கிடலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி, ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை, ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கடாயை சூடுபடுத்தி அந்த ஒரு கப் அளவுக்கு எடுத்த அரிசியை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எப்போவுமே நம்ம அரிசி கருகிடக்கூடாதுன்னு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு பொரிஞ்சு வராது. நீங்கள் ரொம்ப ஹை ஃப்ளேம்லனாலும் கருகிடக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி தீயை கூட்டி குறைச்சி வச்சு இதை நல்லா பொரிஞ்சு வர்ற மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் மாதிரி நீங்கள் வறுத்து எடுத்தாதான் அதனுடைய மனம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த லட்டு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுருங்க. இப்போ அடுத்தது அதே கடாயிலேயே ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் கூட அந்த நேரத்தில் நம்ம வறுத்து செய்யும் போது அதனுடைய மனம் நல்லாயிருக்கும். கடல வேர்க்கடலை, அதாவது கெட்ட வேர்க்கடலை இருந்தால் அதை நீக்கிக்கோங்க. தோலை நல்லா நீக்கினதுக்கு அப்புறமா அந்த அரிசி கூட சேர்த்து நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ அந்த அரிசியும் வேர்க்கடலையும் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பவுடராக அரைச்சிடாதீங்க. லைட்டாக அப்படி கொர கொரப்பாக இருந்தது மாதிரி இருக்கும் பாருங்க, அதாவது ரவை பதத்துக்கு இருந்தது மாதிரி இருக்கும் பாருங்க. அதை மாதிரி அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா சவைச்சி சாப்பிட முச்சுல ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக ஒரு கடாயை சூடுபடுத்தி நீங்கள் அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா முக்கால் கப் அளவு கூட வெல்லம் சேர்க்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி எடுத்ததை அதே பாத்திரத்திலே வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூளும் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையுமே மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இந்த லட்டு ரெசிபிக்கு இந்த ரெண்டுடைய மனம் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ அடுத்ததாக ஒரு அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருண தேங்காய் பூ நான் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் பூ போட்டிங்கன்னா ரொம்ப நாள் இந்த ரெசிபியை நம்ம வைக்க முடியாது. இப்போ இந்த வெள்ளைக்கரைசலை நல்லா இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நெய்யில் நீங்கள் வறுத்துட்டு லாஸ்ட்ல கூட நீங்கள் சேர்த்து நல்லா கலந்து விடுறதா இருந்தால் கலந்து விட்டுக்கிடலாம். இப்போ இந்த தேங்காவை சேர்த்து நல்லா வேக வச்சதுக்கு அப்புறமா நம்ம இது கூட நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற அந்த பவுடரை சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. தீயை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. முதல்ல கொஞ்சம் தண்ணியாக இருந்தது மாதிரி இருக்கும். அப்புறம் நீங்கள் போக போக கிண்டுனீங்கன்னா நல்லா கெட்டியான பதம் வர ஆரம்பிக்கும். இதில் வந்து நான் நெய்யோ எண்ணெய் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு நெய்யுடைய மனம் பிடிக்கும், நெய் சேர்க்க உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கோ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கோ சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நெய்யில் ஏதாவது நட்ஸ் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை பொடிசாக கட் பண்ணி வறுத்துட்டோட நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கிடலாம். இப்போ இதை கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆற விட்டுருங்க. கொஞ்சம் சூடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கைகளில் லைட்டாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அதை பண்ணணுங்கிறது கிடையாது, அழகாவே நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வந்துடும். பார்த்தா நல்லா ஷேப்பாக இருந்தது மாதிரி இருக்கும். அதுக்காக தான்.
நீங்கள் உருண்டையாக தான் பிடிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு எந்த ஷேப்பில் பிடிக்கணுமோ அதை மாதிரி பிடிச்சு வச்சுக்கோங்க. இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, அதே சமயத்தில் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்ட உடனே ஏதாவது வாயில் போட்டு சாப்பிடணும்னு இருக்கும் பாருங்க, அந்த சமயத்தில் இதை மாதிரி நீங்கள் எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிடலாம். அப்புறம் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாவோட நீங்கள் இதை பயன்படுத்திக்கிடலாம். எவ்வளோ ஈஸியாக பண்ணிட்டோம் பாருங்கள். நம்ம கடைகள்லாம் போய் வேண்டாத ஃபுட்டெல்லாம் வாங்கி சாப்பிட்றது காட்டிலும் இதை மாதிரி ஹெல்த்தியாக ஈஸியாக நம்ம வீட்டில் செய்யக்கூடிய இதை மாதிரி ரெசிபியை நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.